Hi friends, welcome to Devathai illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னோட நிலைவாசல் பூஜை தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர உரைகள் நிறைஞ்சி இருக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் இந்த மாதிரி பூஜைகள்லாம் நம்ம பண்ணும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். அதான் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நிலைவாசல் பூஜைக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வந்து நம்ம ஒன்னடியாக எடுத்துகிட்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் நம்ம எந்திரிச்சு எந்திரிச்சு வர வேண்டியதில்லை. அதனால எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி நான் எடுத்துகிட்டு போய் நிலைவாசல் கிட்ட வச்சுட்டேன். வச்சுட்டு என்னோட மெயின் டோரை வந்து நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். இது வந்து நல்லா பன்னீர் வச்சு நம்ம தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கும் நம்ம அந்த வாசப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து நல்லா பன்னீர் வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். நான் வந்து விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு மனை மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சப்பாத்தியெல்லாம் தேய்ப்போம்ல அந்த கட்டை தான். இப்போ வந்து சப்பாத்தி இந்த கட்டையில் தேய்க்கிறதில்ல, அதனால இதை வந்து வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு இதை வந்து என்னோட நிலைவாசல் பக்கத்தில் வச்சு இதில் தான் வந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து மஞ்சளெல்லாம் வந்து பூசி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். ஒரு கோலமும் வந்து அந்த அச்சில் வச்சு நான் ஒரு கோலமும் வந்து போட்டுக்கிட்டேன். இது வந்து ஐஸ்வர்ய கோலம்னு சொல்லுவாங்க. இது பூஜை ரூம்லேயும் வந்து போடலாம். என்னோட மெயின் டோரில் பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்டிக் வந்து சிம்பிள் வந்து இருக்கும். அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வட்டமாக நம்ம மஞ்சளில் போட்டு அதில் வந்து 5 புள்ளிகள் வைக்கிறது, இந்த மாதிரி ஓம் போடுறது, நம்ம வந்து சரவணபவ அப்படின்னு எழுதுகிறா, நற்பவி, அக்ஷயம் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து இந்த மெயின் டோரில் வந்து நம்ம எழுதி வைக்கலாம். ஸ்டிக்கராகவும் கிடைக்குது. அது எல்லாமே வந்து இந்த மெயின் டோரில் வந்து ஒட்டி வைக்கலாம். பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. நல்லா நிலைவாசல் படியை வந்து நல்லா தண்ணி தொட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பூசி நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கலாம். இதை வந்து மஞ்சளை வந்து பன்னீர் வச்சு குழப்பி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே நம்ம முன்னாடியே கொண்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டில் வந்து யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்ம கேட்குறதுக்கு அவங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்க ஈஸியாக இருக்கும். யாருமே இல்லைன்னா நம்ம உட்காந்து உட்காந்து எந்திரிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாமே கொண்டுட்டு வந்து வச்சுட்டு நம்ம இது எல்லாமே பண்ணும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சீக்கிரமாகவும் இதெல்லாம் பண்ணி முடிச்சிடலாம். மஞ்சள் குங்குமம் வந்து வச்சாச்சு. இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது இது எல்லாம் போடும்பொழுது ரொம்ப நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். அந்த அன்னைக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். அந்த ஃப்ரைடே அப்படிங்கிறதே வந்து நம்ம இதெல்லாம் பண்ணும்பொழுதே நம்மளுக்கு நல்ல ஒரு வைப்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். என்னோட நிலைவாசலில் பார்த்திங்கன்னா ஒரு செம்பு காயின் வந்து பதிச்சிருக்காங்க. நம்ம வீடு புண்ணியார்ச்சனை பண்ணும்பொழுதே அந்த செம்பு காயின் வந்து பதிச்சிருக்கிறாங்க. இது வந்து நிலைவாசலில் வந்து பதிக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல ஒரு நல்ல சக்திகளை வந்து ஈர்த்து கொடுக்கும். அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு.
நிலைவாசலுக்கு கோலம் போடும் பொழுது இந்த அரிசி மாவாலான பச்சரிசி மாவு கோலம் போடுறது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து சின்ன ஜீவராசிகளுக்கு உணவளித்த பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா குட்டி குட்டி எறும்புகள் வந்து வந்து சாப்பிடும். அது வந்து ரொம்ப நல்லது வீட்டுக்கு. முன்னாடியே வந்து ஒரு மகாலட்சுமி பாதம் வந்து வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து அரிசி மாவு வந்து உள்ளே நிரப்பி மகாலட்சுமி பாதத்தை வந்து வச்சுருக்கேன். அதுக்கும் வந்து பூக்களெல்லாம் வந்து போட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு பக்கம் வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷ்டியை வந்து எடுக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே உப்பு வைக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே கொடுக்கும். நம்மள நிலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டி வந்து நிறைய இருக்கும். நம்ம ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் விடுறோம், நிறைய பேர் வந்து நம்ம வாசல் முன்னாடி வந்து பேசுவாங்க, குப்பைலாம் இருக்கும். அது எல்லாமே வந்து அந்த நிலைவாசலோடு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உப்பு வந்து வைக்கிறது. இது வந்து அந்த பாசிட்டிவிட்டி வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும், நெகட்டிவிட்டியை வந்து எடுத்துரும். இந்த உப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் அடுத்த நாள் வந்து டஸ்ட்பினில் வந்து போட்டுடலாம். இதுக்கும் வந்து பூக்களெல்லாம் வந்து வச்சாச்சு. நிலைவாசலுக்கு அழகாக வந்து நம்ம மஞ்சள் குங்குமமெல்லாம் தடவி பூக்களெல்லாம் வந்து வச்சாச்சு. முன்னாடியும் வந்து ஒரு தாமரை கோலம் வந்து போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே தாமரை கோலம் போடுறது வந்து ரொம்ப நல்லது. மகாலட்சுமிக்கு ரொம்ப உரித்தான ஒரு பூ எதுன்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ தான். அதை வந்து தாமரை பூ வாங்கி வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். இல்லை அப்படின்னா தாமரை கோலம் வந்து போடலாம். நிலைவாசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மா இலைகள் வந்து வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இது வைக்கும் போதே நம்மளுக்கு தெரியும் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும் வீடு. நம்ம நிலைவாசலுக்கு வந்து கொஞ்சோண்டு பூ வச்சு மா இலைகள் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து வார வாரம் வைக்க முடியல அப்படின்னாலும் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா பண்டிகை நாட்களில் கூட நம்ம இந்த மாதிரி மா இலைகள் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் மா இலைகள் வந்து எப்பவுமே வந்து நிலைவாசலில் வந்து இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். கீழேயும் வந்து அந்த நிலைவாசல் படியிலையும் 2 மா இலை கொத்துகள் வந்து வச்சுருக்கேன். இது வந்து மாடம் அமைச்சு நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதுங்க. மாடம் அமைக்க முடியாதவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பலகை மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வந்து உயரமாக இருக்கணும். தரையோட அந்த நிலைவாசல் படி இருக்குது பார்த்தீங்களா, அதோட வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து அந்த விளக்கும் வந்து இருக்கக்கூடாது. கொஞ்சம் உயரமான இடத்துல வந்து நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரு செம்பு வந்து வச்சுருக்கேன். செம்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலைவாசல் படியில் தான் வந்து நம்மளோட குலதெய்வம் வந்து இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஐதீகம், கிரகலட்சுமிகள் இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால வந்து செம்பில் தண்ணி வச்சு பூக்கள் வந்து வச்சுருக்கேன். இந்த விளக்குக்கு வந்து அச்சதைகள் வந்து நான் போட்டிருக்கேன். அச்சதைகள் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். வீடியோ டிப்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். பூஜா டிப்ஸில் இருக்குது. நிலைவாசல் படி ரெண்டு பக்கமுமே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் அச்சதைகள் வந்து போட்டிருக்கேன். இது எதுக்கு போடுறதுன்னா கிரகலட்சுமிகளுக்காகவும் நம்மளோட குலதெய்வம் வந்து நிலைவாசலில் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் தான். அவங்களுக்காக நம்ம வந்து ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கூட வைக்கணும். இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வச்சா மட்டும் போதும். இந்த அரிசி வந்து நம்ம டெய்லியுமே வந்து ரெண்டு பக்கமே வைக்கணும். நம்ம தண்ணி தொட்டு இந்த நம்ம வாசலெல்லாம் வந்து தொடச்சி விடுவோம்ல, அப்போ வந்து ரெண்டு பக்கமே கொஞ்சம் ரெண்டு அரிசி வந்து வச்சா கூட போதும்.
நம்ம வந்து தீபதூப ஆராதனைகளெல்லாம் வந்து காமிச்சிக்கலாம். நான் வந்து தசாங்கம் போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை சாம்பிராணி போடுறது எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் வந்து தசாங்கம் போடுறதும் கூட ரொம்ப முக்கியம். அது வந்து ரொம்ப நல்ல ஒரு வசீகர சக்தி வந்து நம்மளுக்கு கொடுக்கும். மகாலட்சுமியோட வசீகர சக்தி ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குங்க. நீங்கள் போட்டு பாருங்கள். தசாங்கம் போடுறது வந்து அவ்வளோ நல்ல ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷத்தை வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உரித்தான நாள் அந்த நாள். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா சுக்கிர உரையும் 3 சுக்கிர உரைகள் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா 6 to 7, மத்தியானம் 1 to 2, night 8 to 9, 3 சுக்கிர உரைகள் இருக்கிற இந்த நாளில் நம்ம மகாலட்சுமி வழிபாடு பண்ணக்கூடிய உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா நைட்டு 8 to 9. நம்ம காலையில் பூஜை பண்ணுறதை விட நைட்டு 8 to 9 இந்த மகாலட்சுமி பூஜை பண்ணும் பொழுது ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த அன்னைக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு பால்னால ஆன ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வறுமை அப்படிங்கிறது இருக்காது. நம்ம பண்ணிட்டு வர பண்ணிட்டு வரவே நம்ம வீட்டில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். காலையில் இந்த நிலைவாசல் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நைட்டு 8 to 9 Mahalakshmi பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். வீடு ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு சாம்பிராணி போட்டு நல்ல தீபதூப ஆராதனைகளெல்லாம் காமிச்சு வீட்டில் வந்து கனகதாரா சோத்திரம் வந்து போட்டு விட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோட அந்த வெள்ளிக்கிழமை வந்து இருந்துச்சு அப்படின்னாலே அந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து ஒரு நல்ல ஒரு மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் பண்ண மகாலட்சுமி பூஜையாகட்டும் நிலைவாசல் பூஜையாகட்டும் எனக்கு ரொம்ப நல்ல ஒரு மன திருப்தியும் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருந்துச்சு. ஒரு நல்லா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு திருப்தியோடு நான் வந்து இன்றைக்கி நான் பூஜை பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு பிளஸ்டாக ஒரு ஃபீல் ஆச்சு. பண்ணும் பொழுதே பார்த்திங்கன்னா ஒரு நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வார வாரம் வந்து இந்த மாதிரி தான் நிலைவாசல் பூஜை வந்து பண்ணுவேன். நைட்டில் வந்து 8 to 9 Mahalakshmi பூஜை வந்து பண்ணுவேன். நான் வந்து ரொம்ப வருஷமாக வந்து இந்த பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட சேனலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிலைவாசல் பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து நம்ம சேனலில் தான் காமிச்சது. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் நிலைவாசல் பூஜை பண்ணி நான் போடும்பொழுது எந்த சேனல்லையுமே வந்து நிலைவாசல் பூஜை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. நான் செக் பண்ணி பார்த்தேன், எதுலேயுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் வந்து நிலைவாசல் பூஜை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிலைவாசல் பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவே இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.